வணக்கம். இன்னைக்கு NEET 2025 அதுக்கான அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு முதல் படி வினையின் அரை ஆயுட்காலம் 1 நிமிடம் எனில் 99.9% முழுமை அடைய தேவைப்படும் நேரம் தோராயமாக எவ்வளோ அப்படின்னு கேட்குறாங்க. இது ரொம்ப ரொம்ப சிம்பிள். கொடுத்துருக்கிற ஆப்ஷன் பாருங்க, 4 நிமிடங்கள், 5, 10, 2 நிமிடங்கள். இதுல நம்ம தெரிஞ்சக்கூடியது என்ன அப்படின்னா, அது முதல் படி வினைன்னு கொடுத்தாங்க, ஃபர்ஸ்ட் ஆர்டர் அப்படின்னு கொடுத்தாங்க. அதுக்கு அரை ஆயுட்காலம் T1/2 போடுமா, இதுதான் டி ஹாஃப், டி ஹாஃப் சொல்லுவோம், T1/2 இதோடைய மதிப்பு 1 நிமிடம் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அடுத்து 99.9% முழுமை அடையணும்னா அதுக்கு எவ்வளவு நேரம் தேவைப்படும் கேட்குறாங்க. இது ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஏன்னா இந்த முதல் படி வினைக்கு இந்த ரிலேஷன்ஸை வந்து நம்ம மக்கப் பண்ணி வச்சிருப்போம். இது தெரிஞ்சதுன்னா இதை அப்படியே 2 செகண்ட்ல போட்டு நம்ம அடுத்த கொஸ்டின் போயிருப்போம். பாருங்களேன், T75க்கு 2 into T half, T 50%ங்கிறது half தான். T 90%னா 3.33 T half, T 99%க்கு 6.66 into T half, 99.9% இருந்தா 10 இன்ட்டு டி ஹாஃப், 99.99% இருந்தா 13.34 டி ஹாஃப். அவ்வளவுதான். இங்க கொடுத்துருக்கிறது என்ன, 99.9. பாருங்க, 99.9%. அப்ப என்ன ஃபார்முலா, 10 இன்ட்டு டி ஹாஃப் போடுங்க. டி ஹாஃப் ஆல்ரெடி கொடுத்துட்டான் 1 நிமிடம், அந்த 1 இங்க போட்டுக்கலாம். 1 இன்ட்டு 10 0 10. ஸோ ஆன்சர் 10 நிமிடங்கள். தேர்டு தான் ஆன்சர் கரெக்ட். ஓகேங்களா? Thank you.